அனைவரும் வணக்கம். நான் தூத்துக்குடி மீனவன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன வீடியோனா, மெரினா பீச்சில் நேற்று பார்த்த வீடியோ மாதிரியே இன்றைக்கி மெரினா பீச்சில் கோவிந்தாமால் அக்கா கடையில் தான் வந்து நான் சாப்பிட வந்திருக்கேன். இந்த கடையில் வந்து டேஸ்ட் எல்லாமே நம்ம வீட்டில் வைக்கிற குழம்பு அப்படியே இருந்துச்சு. அது என்னெல்லாம் பண்ணுறாங்க அப்படி இதை தான் காமிச்சிருக்கேன். இந்த வீடியோ தொடர்ந்து பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்ருங்க. வீடியோவில் குறைய இருந்தாலும் க கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படியே நம்ம தூத்துக்குடி மீனவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்ஸ்டாகிராம் பேஜ்லேயும் தூத்துக்குடி மீனவன் இருக்கும், அதுக்கும் உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க. இவங்க இறாலை வந்து ஆல்ரெடி ஒரு சட்டியில் பெரிய சட்டியில் போட்டு வதக்கி எடுத்துட்டு, இறால் யாரெல்லாம் கேட்காங்க அவங்களுக்கு வந்து நம்ம தோசைக்கல்லில் போட்டு வரட்டி இந்த இப்படி வரட்டி கிரட்டி எடுக்காங்க. எடுத்ததுக்கப்புறம் மேலே வந்து மிளகு பொடியெலாம் போட்டு கொடுக்காங்க. சூப்பராக இருந்துச்சு. இந்த இறால், கனவா, அதுக்கப்புறம் மீன், இது எல்லாமே தண்ணி பண்ணான்னு சொல்கிறாங்க. நம்ம ஊரில் தண்ணி பண்ணான்னு சொல்லுவோம். அங்கே வந்து இந்த மீனை வந்து கிளைக்கான்னு சொன்னாங்க. ஊருக்கு ஒரு வந்து அந்த பேர் வந்து மாறுபட்டுகிட்டே இருக்குது. கனவாலாம் பாருங்கள் எவ்வளோத்துக்குள்ள மசாலா தடவி வச்சுருக்காங்க. இப்போ இப்போ நினைக்கும் போது நம்மளுக்கு வந்து எச்சி ஊறுது, அந்தளவு இருக்குது. இந்த மீனை வந்து ஆறாம்பு மீனுன்னு நாங்கள் சொல்லுவோம். ஆறாம் மீன் இது உருண்டையாக இருக்கா, இன்னொன்று சப்பட்டையாகவும் இருக்குது. ரெண்டுமே ஒரே தான். இதெல்லாம் அந்த பாறையில் வந்து வாழக்கூடிய மீன் தான் இந்த மீன்லாம். நல்லா ஒரு பொரிச்சு சாப்பிட்றதுக்கும் நல்லா சூப்பரான ஒரு மீன். இதில் வந்து மசாலாலாம் எப்படி தடவுறாங்க, எவ்வளோன கூட்டம் வந்து நல்லா அலமோதிக்கிட்டே இருக்குது கடைகளில். அவ்வளோத்துக்குள்ளே வந்து ரொம்ப பேர் வந்து வந்து சாப்பிட்டு சாப்பிட்டு போயிட்டே இருக்காங்க. என்ன கடற்கரை ஓரத்துலேயேவா நல்லா காற்று வேறு சிலு சிலுன்னு வருது. அதுக்கு மேலே நம்மளுக்கு வந்து தார்பாயெல்லாம் போட்டிருக்காங்களா, அப்படியே நம்ம வீட்டில் கடற்கரையில் உட்காந்து எப்படி சாப்பிடுமோ அதே மாதிரி ஒரு ஃபீல் கிடச்சிச்சு. இவங்க வந்து எப்படி மசாலாலாம் போடுறாங்க, என்னெல்லாம் பண்ணுறாங்க அதெல்லாம் காமிச்சிருக்கேன். நீங்கள் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க.
கலப்பு கலப்பு. இல்லை இல்லை, அவர் நடுவில் பேச விட்டுக்கலாம். நீ வாடு, எடு எடு.
இது இருக்குது, பூங்குழி இருக்குது, க இது கிழங்கா இருக்குது. நூறுரூவா பூங்குழி, நூறுரூவா, கிழங்கா நூறுரூவா. ரெண்டு ரைஸ் தான் மீன் குழம்பு. மீனோட வருமா, சாதா வருமா? நார்மல் ஒன் போடு. நார்மலா எறா ஒன்று, ரெண்டு ரைஸா?
மீன் எல்லாமே இவங்க பார்த்தீங்கன்னா சுட சுட பொரிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஃப்ரெஷ்ஷாக இப்போ தான் மசாலாவும் கலக்குனாங்க. மீனை பார்க்கும் போதே தெரியுது எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. பொரிச்சு எடுக்கட்டும், நம்ம சாப்பிட்டு எப்படி இருக்கு. நாளைக்கு எவ்வளோ மீன்
இஞ்சி பூண்டு டப்பா எங்கண்ணா?
ஒரு டைம் வாங்கினது இல்லாமல் மறுபடியும் வாங்கி. சூப்பர்ண்ணா, சூப்பர். நம்ம கடை இங்கே எத்தனை வருஷமா இருக்கு? பதினாறு வருஷமா இருக்கு. இதாங்க நெத்திலி.
நெத்திலி ஒன்று மட்டும் சொல்ல மறந்துட்டேண்ணா.
எனக்கு கிண்டலாம்
ஃபேமஸாக நெத்திலி தானா.
இங்கே கடம்பா, நம்ம ஊரில் கனவா.
கனவா. இங்கே நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
இது வந்து நாங்கள் கடம்பா தான் சொல்லுவோம். இது வந்து போனஸ் பண்ணி இருக்குது.
இது என்ன மீன்ல வச்சிருக்கீங்க?
இது வந்து தேங்காய் பாறைன்னு சொல்லுவாங்க.
தேங்காய் பாறை. Okay okay. கனவா மீன் தொக்கு.
நல்லா பரட்டி இது பண்ணி அதை.
இது நெத்திலி மீன் தானே?
ஆமாம் சார்.
இங்கே எதுவும் வேற பேர் இருக்கா?
இல்லை, நெத்திலி
நெத்திலி மீன் தான். இதில் என்ன இஞ்சி பூண்டு மஞ்சத்தூள் உப்பு போட்டு பிரட்டி இருக்கீங்க.
ஆமாம், பரட்டி வச்சு.
இல்லைம்மா.
இதோட பேச போகிறோம். இன்னைக்கு இதுதான்.
ரெடி ஆயிடுச்சாண்ணா? வஞ்சரம் சிக்ஸ்டி ஃபைவ்.
இது அப்படியே தவால போட்டு வறுத்துருவீங்களாக்கா?
ஆமாண்ணா, எண்ணெயில் போட்டு பொரிச்சு கொடுப்போம்.
மறுபடியும் இது அப்படியே தவால போட்டு வறுத்துருவீங்க, எண்ணெயில் போட்டு.
ஆமாம், எண்ணெயில் போட்டு பொரிச்சு கொடுப்போம். கேட்குறப்ப திருப்பி சூடு பண்ணி திருப்பி கொடுப்போம்.
நெத்தி நெத்திலி மீன் பிளேட் என்ன ரேட்டு கொடுக்குறீங்க?
நூறுரூபா சார்.
நூறுரூபா. Okay okay. இப்போ சாப்பாடு கொடுத்துட்டு இருக்காங்க அப்படி இப்படின்னு பேசிட்டு சார். ஏ, சாப்பாடு அடிக்கிறதுல எது
நான் பற்ற வச்சிட்டியா?
தெரியுதா? ட்ரை மசாலா அப்படின்னு
ஆமாண்ணா, இப்போ தான் தெரியுது.
எது பாருங்க, அதை எடுத்து
எறா இல்லைப்பா, எறா போட சொல்லுங்க மாசா. எறா போடுங்க, எறா இல்லை. சரி ஆகட்டும். எறா உங்களுக்கு சாப்பிடுங்க, நான் மீன் தரேன்.
ஓகே.
இதோ தரேன், இதோ தரேன். எறா யாருக்கு?
யாரால போய் எத்தனை
ஆமா, வேணாம் வேணாம். ஆமாம் சார், ரெண்டு எறா வச்சுருக்கேன். ஆமாம், ஒரு எறா பாறை சிக்ஸ்டி ஃபைவ்.
மட்டன் இருக்குது.
போகிறது ஒரு ஜாலி கிடையாது, அது அனிட்டமாக ஆகிட்டோம்.
ஜாலி தான். அது நான் இல்லை, நான்.
சாப்பாடு வாங்கியாச்சு பாருங்க. இதுக்கு வந்து ஒரு முட்டை கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அசலையே தான் வெட்டி போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு கூட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. குழம்பு பார்த்தாலே தெரியும் எவ்வளோ கருப்பாக இருக்குன்ட்டு. கருப்பாக இருக்க காரணம் வந்து புளியை வந்து அதிகமாக சேர்த்துருக்காங்க. நான் இன்னும் சாப்பிடலை. நல்லா சூப்பராக இருக்குது. புளிப்பு உரப்பு பயங்கரமாக இருக்குது. அது ரெண்டையும் கலந்து வச்சிருக்கனால தான் அந்த கருப்பு கலரில் இருக்குது. ஆனால் குழம்பு சூப்பராக இருக்குது. நம்மளுக்கு பாறை வந்து சிக்ஸ்டி ஃபைவ் பொரிச்சு வச்சுருக்காங்க. பாறை மீனை தான் சிக்ஸ்டி ஃபைவ் வச்சுருக்காங்க. ஆவி பறக்குது சும்மா.
அவ்வளோதாண்ணா.
சூப்பராக இருக்குது. கூட்டம் வந்து கடையில் வந்து அலை மோதிக்கிட்டே இருக்கு. எல்லாருமே வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. உண்மைக்கு நல்லா இருக்கு, ஒரு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கு. நம்ம குழம்பு.
தம்பி நான்
ஒரே நிமிஷம் தான்.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
தூத்துக்குடியா நீங்கள்? யூடியூப்ல வரீங்க. அங்கேயே சமைச்சோம்.
எவ்வளோ பெரிய மீன் பொரிச்சு வச்சிருக்கான்னு பாருங்க. இது பேர் குழி மீன் ஏதோ ஒன்று சொன்னாங்க. ஆனால் நாங்கள் வந்து இது குழி மீன் சொல்ல மாட்டோம். இது வந்து ஆறாம்பு மீன். ஆறாம்பு தான் இப்படி முழுசாக எடுத்து பொரிச்சு வச்சிருக்காங்க. அக்கா வந்து மசாலா போடும்போது நீங்கள் பார்த்துருப்பீங்க. நல்லா தோசைக்கல்ல வச்சு பொரிச்சு வாட்டி எடுத்துட்டாங்க. செமையாக இருக்கு. அதுக்கு எலுமிச்சை பழமும் நல்லா எலுமிச்சை பழமும் நல்லா வச்சுருக்காங்க கூடயே. ஒரு சொட்டு தான் எலுமிச்சை பழத்தை விட்டு என்ன தின்றதில்லை. சுட்ட சுட இருக்குது ஆரம்பு. இந்த ஆரம்பு மீன் வந்து குழம்புக்கு வந்து நம்மளுக்கு வந்து ஒரு வெடுக்கு வாடை அடிக்கும். நகர மீன் எந்த அளவு வாடை அடிக்கும் அதே மாதிரி இந்த ஆரம்பு மீன் வாடை அடிக்கும். அதனால பொரிச்சு தின்னா சூப்பராக இருக்கும்.
ஆ, இவரை நம்பியாங்க கொடுத்தீங்க?
ஆமாம் பாருங்க, நம்பர் ஓடிட்டு இருக்குல்ல, கீழே நம்பர் ஓடல.
ஓடுதுங்க ஓடுதுங்க.
இது ஆன் பண்ண மாதிரி தெரியல.
ம்
ஆ நீங்கள் கம்முன்னு போங்க. சரி, இவருக்கு ஒரு பிளேட்டை கையில் விடுங்க.
மீன் சூப்பராக இருக்குது ஆரம்பு. இப்போ இறால் வந்துருக்கு. இறால் வந்து ஏற்கனவே தக்காளி வெங்காயம்லாம் போட்டு மசாலா எல்லாமே போட்டு வதக்கி வச்சிடுறாங்க. வதக்கி வச்சுட்டு நம்ம திருப்பி கேட்கும்போது இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா தோசைக்கல்ல மறுபடியும் அள்ளி போட்டு மேலே பெப்பர்லாம் போட்டு பெரட்டி எடுத்துட்டு தர்றாங்க. அது நிற்கும் போதே நம்மளுக்கு வந்து எப்படா இறால் கிடைக்கும் திங்கலாம் அப்படின்ட்டே இருந்துச்சு. இப்போ தான் வந்திருக்கு இறால்.
என் சாப்பை சும்மா விடாதுங்க.
ம் இங்கே உள்ள மசாலா வந்து நம்மளுக்கு வந்து ஒரு மாவு மாதிரியே தெரியுது. தனியாகவே மசாலா தெரியுது. நம்ம இறால்லையும் மசாலா இருக்குது. வித்தியாசமான ஒரு டேஸ்ட்டுங்க எனக்கு. உண்மையிலே எல்லாமே சூப்பராக இருக்குது அக்கா கடையா.
இவங்க சமைக்கிறத வந்தீங்கன்னா சாப்பிட்டீங்கன்னா வச்சுக்கோங்க, காலையில பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்துடுங்க, ரெடியா இருக்குங்குவாங்க. நைட்டு எட்டு மணிக்கு தான் சாப்பாடு கொடுப்பாங்க எனக்கு.
பிராணம்
அப்ப இப்ப கொடுத்தது என்னது இது?
அது கடம்பா கனவா, அது ஸ்குட்.
ஓஹோ,
சார் வேற என்ன கிரேவி வேணும் sir? Crab gravy, chicken gravy, rice வேணுங்களா?
எனக்கு கொஞ்சமா ஒயிட் ரைஸ் மட்டும் கொடுங்க.
எனக்கு கூல் ட்ரிங்க்ஸ் தான் வேணும்.
ப்ரோ ஆனியன் கூட ப்ரோ. ஆ அங்கே அவங்களுக்கு கொண்டாங்க கொண்டாங்க.